தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுக்கள் இன்று மதியம் நீதியரசர் ஜோதிராமன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்றும் எம்எல்ஏ எம்பிக்களுக்கான தனி போர்ட்போலியோ தான் விசாரிக்க முடியும் என்று அவர் வாதிட்டார். ஆனால் அதை இவர்கள் ஏற்க மறுத்து இந்த முறை இது போன்ற விடுமுறை காலங்களில் எம்பி எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டு அந்த கிளாரிஃபிகேஷனுக்காக இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு வாதங்களை எடுத்து வைத்தோம். எங்களுடைய தரப்பில் முதல் வாதமாக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இதே வேலுச்சாமிபுரம் மறுக்கப்பட்டது. எப்படி எங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கொடுத்தீர்கள் என்பதற்கான விடையை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அதே போல எப்படி எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் இந்த வழக்கில் சேர்த்தீர்கள் என்று சொல்வதற்கான எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி எடுத்து எடுத்து வைத்த வாதங்களை நீதிமன்றம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு, அதே போல அரசு தரப்பில் அவர்கள் சில கருத்துக்களை சொல்லி சொல்லினார்கள். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போது இந்த கிளாரிஃபிகேஷனுக்காக இன்று மாலை இந்த நீதிமன்றம் முடிவதற்குள் தீர்ப்பை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
சார் இல்ல சார், இல்ல அவங்க வந்து தொடர்ச்சியா வைக்கக்கூடியது வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏற்படுத்தல.
இன்றைக்கு
பிஎம் ரிப்போர்ட்ல வந்து நீர்ச்சத்து குறைபாடுனால தான் இறந்திருக்காங்க. ஒரு எந்த கட்சி நிர்வாகிகாவது பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தப்பிச்சு போவாங்களா? அவங்க தப்பிச்சு போயிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க.
சார் சார் அதில் சார் அதற்கான உரிய பதிலை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறோம்.
அரசு தரப்புல
அவர்கள் வந்து எந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கோர்ட்டில் கொடுக்கல. அதே போல் இது எங்களுடைய மாவட்ட கழகத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை. லத்தி சார்ஜ் செஞ்ச பிறகு அங்கே ஒரு டிஷ் இருந்தது, அதில் போய் விழுந்திருக்கிறார்கள், ஸ்ப்ரே செய்திருக்கிறார்கள் என்கிறதை ஆவணமாக நாங்கள் நீதிமன்றத்தில் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக முடிவு செய்யும்.
உள்நோக்கம் உள்நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ஆனா உள்நோக்கம் இருந்தா நாங்க கொலை வழக்கா பதிவு செஞ்சிருக்க மாட்டோமே, இதை கொலை வழக்கை நாங்க பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி
இல்லை, அது வேறு. அதாவது இந்த லீகல் கா இதுக்கெல்லாம் போகாதீங்க, அது வேற. ஏன்னா இது போய் கொலை வழக்காக பதில் சொல்ல முடியாது, செய்ய முடியாது அவங்களால. இந்த த்ரீ not four இந்த நெக்லிஜென்ட் ஆக்டுங்கிறது எங்களுக்கு இந்த வழக்கை பொறுத்தவரையில் அமல்படுத்த முடியாது என்பது எங்களுடைய வாதம். அதை நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லும், இறுதியாக சொல்லும். இப்போது எதுவும் அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்.
எத்தனை மணிக்கு சார் சொல்லியிருக்காங்க?
இல்லை, இப்போ கோர்ட்டு முடியும் போது இப்போ தான் எங்களுடைய ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம், ஒன்று ஒரு மணி நேரத்துக்கு இருக்கும், ஒரு மணி நேரமாக எங்களுடைய விவாதம் நடைபெற்றது.
முடியறதுக்குள்ள ஒரு மணி நேரம்
அதன் பிறகு மற்ற வழக்குகளெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக எங்களுடைய வழக்கு தீர்ப்புக்கு எடுக்கப்படும்.
எண்ட் ஆஃப் கோர்ட் முடியறதுக்குள்ள.
இங்கே வந்துடும்
சார். அவங்க கேட்டது வந்து என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து பன்னெண்டு மணிக்கு ஆட்களை வர சொன்னது ஆனந்த் தான்.
சார். இப்போ சார் இப்போ அவங்களுடைய அவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க. இப்போ அருணா நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய என்கொயரி போயிட்டுருக்கு. இப்போ கைது செய்வதற்கான எந்த விதமான முகாந்திரமும் எங்கள்கிட்ட இல்லை. அப்படியே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்து அதன் பிறகு முடிவு செய்வோம். இப்போது கைது செய்வதற்கான எந்த சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே இது கட்டாயமாக முன்ஜாமீன் வேண்டும் என்று எங்களுடைய இதை வைத்திருக்கிறோம்.
இவர் மேல பொறுப்பு இவர் மேல பொறுப்பு
லீகல் ஆஸ்பெக்ட் சார், அதெல்லாம் பேச வேண்டாம் sir. Legal sir legal aspect sir sir அப்படி சொல்லலை சார்.
இல்ல சொல்லுங்க சார். அது மக்கள் கேட்குற ஆனந்த் பொறுப்பே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
பொறுப்பு இல்லை என்று எந்த விதமான இதுவும் சொல்லவில்லை. அதாவது சட்டப்பூர்வமாக நீங்கள் தாக் நீங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே இந்த செக்ஷன், அந்த செக்ஷனுக்கும் இந்த நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை. அதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே,
அந்த செக்ஷனுக்கு அட்ராக்ட் ஆகிறது மாரி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கம்ப்ளைண்ட்டில் நிறைய நிறைய இடங்களில் தவறாக தவறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு என்றால் அவர்கள் எவ்வளவு நெக்லிஜென்ட்டாக இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது
எஃப்ஐஆர்லயே நிறைய இருக்கு.
வேக வேகமாக காவல்துறை
என்பதற்கு ஒரு
அவசர முடிவு.
அலட்சியத்தை எடுத்து உரைத்தீங்களா? கட்டாயம்
நிச்சயமா எல்லா ஒவ்வொரு விஷயத்திலும் காவல்துறையுடைய அலட்சியம், ஸ்டேட்டு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி கிரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி அனௌன்ஸ் பண்ணணும், எப்படி ஒரு பேரிகேடு வைக்கல, எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறோம்.
கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல் கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல் பண்ணலன்னு கூட.
ஆமாம்,
ஓகே சார், முடிச்சேன்னு பார்த்துக்கலாம்.
நாங்கள் பண்ணல, அந்த வழக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
அந்த இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது சார்.
அது அப்புறம்.
சரிங்க
அடுத்தடுத்து வரும்போது கொஞ்சம் இங்க வந்து.
Judge verdicts on the petition filed by the T V K seeking a bail for two executives.
So it's reserved. It's reserved for orders. The orders will be pronounced after five thirty.
Sir, the court has rejected the demand for the C B I investigation, which was investigation.
Sir, we, as far as T V K is concerned, we did not file any petition for seeking transfer the case from state to central as on date. Someone third parties filed. They ruled that we, we have no connected with the applications filed by third party. Go, no, no, it's going on, it's going on, it's going on.
Truth uh, come and do it.
I don't have any comments on the one man, one man committee by the, by appointed by state government.
Okay, sir. What is your name?
Yes, Arivalagan, advocate for uh, coordinator of uh, legal wing of T V K. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுக்கள் இன்று மதியம் நீதியரசர் ஜோதிராமன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்றும், எம்எல்ஏ எம்பிக்களுக்கான தனி போர்ட்போலியோ தான் விசாரிக்க வேண்டும் என்று அவர் வாதிட்டார். ஆனால் அதை இவர்கள் ஏற்க மறுத்து இந்த முறை இது போன்ற விடுமுறை காலங்களில் எம்பி எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டு அந்த கிளாரிஃபிகேஷனுக்காக இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு வாதங்களை எடுத்து வைத்தோம். எங்களுடைய தரப்பில் முதல் வாதமாக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இதே வேலுச்சாமிபுரம் மறுக்கப்பட்டது. எப்படி எங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கொடுத்தீர்கள் என்பதற்கான விடையை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அதே போல எப்படி எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் இந்த வழக்கிலை சேர்த்தீர்கள் என்று சொல்வதற்கான எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி எடுத்து எடுத்து வைத்த வாதங்களை நீதிமன்றம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு, அதே போல அரசு தரப்பில் அவர்கள் சில கருத்துக்களை சொல்லி சொல்லினார்கள். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போது இந்த கிளாரிஃபிகேஷனுக்காக இன்று மாலை இந்த நீதிமன்றம் முடிவதற்குள் தீர்ப்பை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
சார் இல்ல சார், இல்ல அவங்க வந்து தொடர்ச்சியா வைக்கக்கூடியது வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏற்படுத்தல.
இன்றைக்கு
பிஎம் ரிப்போர்ட்ல வந்து நீர்ச்சத்து குறைபாடுனால தான் இறந்திருக்காங்க. ஒரு எந்த கட்சி நிர்வாகிகாவது பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் தப்பிச்சு போவாங்களா? அவங்க தப்பிச்சு போயிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க அரசு தரப்புல.
சார் சார் அதில் சார் அதற்கான உரிய பதிலை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வந்து எந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கோர்ட்டில் கொடுக்கல. அதே போல் இது எங்களுடைய மாவட்ட கழகத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை. லத்தி சார்ஜ் செஞ்ச பிறகு அங்கே ஒரு டிச் இருந்தது, அதில் போய் விழுந்திருக்கிறார்கள், ஸ்ப்ரே செய்திருக்கிறார்கள் என்கிறதை ஆவணமாக நாங்கள் நீதிமன்றத்தில் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக முடிவு செய்யும்.
உள்நோக்கம் உள்நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ஆனா உள்நோக்கம் இருந்தா நாங்க கொலை வழக்கா பதிவு செஞ்சிருக்க மாட்டோமே, இதை கொலை வழக்கை நாங்க பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி
இல்லை, அது வேறு. அதாவது இந்த லீகல் கா இதுக்கெல்லாம் போகாதீங்க, அது வேற. ஏன்னா இது போய் கொலை வழக்காக பதில் சொல்ல முடியாது, செய்ய முடியாது அவங்களால. இந்த த்ரீ not four இந்த நெக்லிஜென்ட் ஆக்டுங்கிறது எங்களுக்கு இந்த வழக்கை பொறுத்தவரையில் அமல்படுத்த முடியாது என்பது எங்களுடைய வாதம். அதை நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லும், இறுதியாக சொல்லும். இப்போது எதுவும் அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. தீர்ப்புக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்.
எத்தனை மணிக்கு சார் சொல்லியிருக்காங்க?
கோர்ட்டு முடியறதுக்குள்ள
இல்லை, இப்போ கோர்ட்டு முடியும் போது இப்போ தான் எங்களுடைய ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம், ஒன்று ஒரு மணி நேரம் இருக்கும், ஒரு மணி நேரமாக எங்களுடைய விவாதம் நடைபெற்றது.
ஒரு மணி நேரம்
அதன் பிறகு மற்ற வழக்குகளெல்லாம் முடித்துவிட்டு இறுதியாக எங்களுடைய வழக்கு தீர்ப்புக்கு எடுக்கப்படும்.
எண்ட் ஆஃப் கோர்ட்டு முடியறதுக்குள்ள.
இங்கே வந்துடும்
சார். அவங்க கேட்டது வந்து என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து பன்னெண்டு மணிக்கு ஆட்களை வர சொன்னது ஆனந்த் தான்.
சார். இப்போ சார் இப்போ அவங்களுடைய அவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க. இப்போ அருணா நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய என்கொயரி போயிட்டுருக்கு. இப்போ கைது செய்வதற்கான எந்த விதமான முகாந்திரமும் எங்கள்கிட்ட இல்லை. அப்படியே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்து அதன் பிறகு முடிவு செய்வோம். இப்போது கைது செய்வதற்கான எந்த சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே இது கட்டாயமாக முன்ஜாமீன் வேண்டும் என்று எங்களுடைய இதை வைத்திருக்கிறோம்.
இவர் மேல இவர்
லீகல் ஆஸ்பெக்ட் சார், அதெல்லாம் பேச வேண்டாம் sir. Legal sir legal aspect sir sir அப்படி சொல்லலை சார்.
இல்ல சொல்லுங்க சார், அது மக்கள் கேட்குற ஆனந்த் பொறுப்பே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
பொறுப்பு இல்லை என்று எந்த விதமான இதுவும் சொல்லவில்லை. அதாவது சட்டப்பூர்வமாக நீங்கள் தாக் நீங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே இந்த செக்ஷன், அந்த செக்ஷனுக்கும் இந்த நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை. அதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே,
அந்த செக்ஷனுக்கு அட்ராக்ட் ஆகிறது மாரி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கம்ப்ளைண்ட்டில் நிறைய நிறைய இடங்களில் தவறாக தவறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு பதிலாக தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் என்பதற்கு என்றால் அவர்கள் எவ்வளவு நெக்லிஜென்ட்டாக இந்த எஃப்ஐஆர் பதிவு
எஃப்ஐஆர்லயே நிறைய
வேக வேக வேகமாக காவல்துறை
செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஒரு
அவசர புத்தி.
அலட்சியத்தை எடுத்து உரைத்தீங்களா? கட்டாயம்
நிச்சயமா எல்லா ஒவ்வொரு விஷயத்திலும் காவல்துறையுடைய அலட்சியம், ஸ்டேட்டு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி கிரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி அனௌன்ஸ் பண்ணணும், எப்படி ஒரு பேரிகேடு வைக்கல, எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறோம்.
கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல், கூட்டம் அதிகமாக இருந்தால் ஏன் கேன்சல் பண்ணலன்னு கூட.
ஆமாம்,
ஓகே சார், முடிச்சேன்னு பார்த்துக்கிறேன்.
நாங்கள் பண்ணல அந்த வழக்கு, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
அந்த இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது சார்.
அது அப்படி.
சரிங்க.
அடுத்தடுத்து வரும்போது.